ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாழை மரத்தை தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் வாழை கொலை போட்டு போ போட்டிருக்கு. அதில் பூ, இலை, காய் எல்லாம் எதுக்கு யூஸ் ஆகுது, அதோட நன்மைகளும் மருத்துவ குணம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாழை மரம் வந்து எல்லா விசேஷங்களையும் வாசலில் தோரணமாக கட்டுவாங்க. இது நடவு செஞ்சு ஏழு முதல் பன்னெண்டு மாதத்துல வந்து கொலை தள்ளும். பூ வைத்து வச்சு காய் காய்க்கும். அதன் பின் காய் வந்து பழமாக மாறும். இதோட நன்மைகள் பார்த்திங்கன்னா வாழை இலை உணவு பரிமாற உதவும். அதோட பூ வந்து வயிற்று புண்ணுக்கு சரி செய்யும். வாழைத்தண்டு பொரியல், கூட்டு இதெல்லாம் சாப்பிட்லாம். நீரிழிவு நோய்க்கு மருந்தாக செயல்படும். வாழை மரத்தோட அடி மத்தாளம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை வந்து முதல் நாள் மூடி வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டோம்னா கல், பித்தப்பையில் கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கெல்லாம் நல்லது. தண்ணி காலையிலே வெறும் வயிற்றுல குடிக்கணும். வாழைக்காய் வந்து பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். சித்த மருத்துவத்துக்கு அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. வாழைப்பழம் சாப்பிட்லாம். பொட்டாசியம், நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. இதுக்கு எதுவும் அதிகமாக உரம் வந்து நமக்கு தேவைப்படாது. இயற்கையாகவே நம்ம மாட்டு சாணி, ஆட்டு உரம், வேப்ப புண்ணாக்கு இதெல்லாம் போட்டிங்கனாலே போதும். அதுவே நல்லா காய் காய்ச்சி நமக்கு நமக்கு தேவையான உணவை வந்து அதுவே கொடுக்கும் நமக்கு. ஒரு மரம் கொலை போட்டுட்டுனா பக்கத்தில் உள்ள மரக்கிளைகள்லாம் நம்ம வெட்டினாலே, கவாத்து பண்ணாலே நிறையா நமக்கு காய் அதிகமாக மகசூல் கிடைக்கும். வீட்டிலையும் வாழை மரம் நடவு செஞ்சு பாருங்கள். அதிகம் தண்ணி போகிற இடத்துல நடவு செஞ்சிங்கனாலும் அதிக மகசூல் கிடைக்கும். எனக்கு ஆதரவு அளித்த அனைவருக்கும் நன்றி. Thank you.